நிறைய பேருக்கு எதிர்பாராத ஆஃபர், எதிர்பாராத கிஃப்ட், எதிர்பாராத சான்ஸு, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். பார்வை பலத்தில், குருவுடைய பார்வை பலத்தில் இருக்கு. ஆனால் அது வக்கர பார்வை. இதெல்லாம் நம்ம கால்குலேஷன் போடும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு பார்க்கறக்கும் கேட்கறக்கும் அநாகரிகமாக இருந்தாலும் அது லாஸ்ட்டில் நமக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும்போது ஓகேன்னு வாங்கிக்க வேண்டியதாக இருக்குது. கடகராசி இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் இப்படி கிரகங்கள் சேர்ந்துருக்கு, அணிவகுத்து இருக்கு. என்ன முடிக்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்களாங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் இருக்குது. இப்போ கடகத்துக்கு அஷ்டமத்தில் இவ்வளோ கிரகங்கள் சஞ்சாரம்னா தாயாருக்கு உடல்நிலைகளில் பாதிப்பு, பெரியவங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, வீட்டில் சித்தப்பா யாராக இருந்தாங்க அப்படின்னா அவருக்கு உடல்நிலைகள் பாதிப்பு, சில பேருக்கு போனில் அடிபடுறது, சில பேருக்கு காலில் அடிபடுறது, தேவையே இல்லாமல் நண்பர்கிட்ட ஏமாந்து பணத்தை கொடுத்து லாக் பண்ணுறது, it's not good. ஆனால் குருவுடைய பார்வை பலத்தில் இருக்கிறதுனால ஒரு வேளை பணம் ஆல்ரெடி கொடுத்துருந்தீங்கன்னா வெளியே வரும், பட்ட இடத்துலேயே படம். ஆனால் அதுலேருந்து சரியாகி வெளியே வருவீங்க. நிறைய பேருக்கு எதிர்பாராத ஆஃபர், எதிர்பாராத கிஃப்ட்டு, எதிர்பாராத சான்ஸு, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அஷ்டமஸ்தானத்தில் கிரகம் இருக்கும்போது it's always unpredictable. You can not predict what exactly that is going to happen. அதாவது என்ன நடக்க போகிறதுங்கிறது உங்களால் புரிஞ்சுக்க முடியாது. வீட்டு வந்து சனி வீடு, பார்வை பலத்தில் குருவுடைய பார்வை பலத்தில் இருக்குது. ஆனால் அது வக்கர பார்வை. இதெல்லாம் நம்ம கால்குலேஷன் போடும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு பார்க்கறக்கும் கேட்கறக்கும் அநாகரிகமாக இருந்தாலும் அது லாஸ்ட்டில் நமக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும்போது ஓகேன்னு வாங்கிக்க வேண்டியதாக இருக்குது. நான் சொன்னது என்னன்னு சொல்லி உங்கள் லாஜிக்கில் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு மட்டும் புரியும், வேறு யாருக்கும் நான் என்ன சொல்கிறேன்னு புரியாது. அதனால் கடகராசி நண்பர்களுக்கு ஒரு கத்தி மேலே நடக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, சின்ன வாக்குவாதம், சின்ன ஹெல்த் இஷ்யூவாக இருந்தாலும் உடனடியாக சரி பண்ணிக்கிறது தான் நல்லது. அது ரொம்ப நாளாக விட்டிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும், பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. முக்கியமான விஷயங்கள் எல்லாமே தள்ளி போய் நடக்கும், அவ்வளோதான். மெயினாக அயோத்தியா ராமன் வழிபாடு பண்ணுங்க, ஏரி காத்த ராமன் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. மாசி மாதத்திற்கான இந்த ஒரு மாதத்திற்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம். மாசி மாதத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி சிவராத்திரி. ஸோ சிவனை வழிபாடு செய்வது, சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வது, இரவு நேரம் முழித்து கண்மொழித்து சிவனுக்கு நாம் செய்யக்கூடிய தொண்டு பெரிய அளவுக்கு நமக்கு அதாவது திருப்தி கொடுக்கும். கர்மா எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகணும்னா சிவனுக்கு நாம் கண்டிப்பாக ஆராதனைகள் செய்வது, அதாவது லிங்காஷ்டகம்னு சொல்லுவோம். அதை நம்ம படிக்க படிக்க அந்த ஒரு நாள் மட்டும் கிடையாது, இந்த வருஷமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் மாசி மாதத்தில் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து பஞ்சகிரக சேர்க்கை அப்படின்னு ஏற்பட போகிறது. பஞ்சகிரக சேர்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னா அஞ்சு கிரகங்கள் சேருது. அது கிட்டத்தட்ட பதினேழாம் தேதிக்கு வந்து ஏற்படக்கூடிய கிரகணம். மார்ச் மாதம் மூணாம் தேதி சந்திர கிரகணம். நம்ம இந்தியாவில் எல்லா இடத்துலையும் தெரியும். அதனால் எல்லாருமே சேஃபாக இருக்கணும். மெயினாக அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், பொதுவாக பிரபலங்கள், எல்லா விதமான கவர்மெண்ட் ஆட்களும் சரி, மீடியா ஆட்களும் சரி, மருத்துவர்களும் சரி, பெரிய பெரிய கிளப்பிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சூதாட்ட விடுதிகள் நடத்தக்கூடியவங்க, எல்லா இடத்துலையும் ரெய்டு, எல்லா இடத்துலையும் அரெஸ்ட்டு. அதாவது எப்படி வரும்னா, அரசியல்வாதிகள் செய்திருக்கக்கூடிய லீலைகள், ஒரு ப்ரொஃபஸர் செய்திருக்கக்கூடிய லீலைகள், யூனிவர்சிட்டியில் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள், அநாகரிகமான சம்பவங்கள், மிகப்பெரிய கோவில்களில் நடந்திருக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், தலைமை பண்பு இல்லாத நபர்கள், தலைமைச் செயலகத்தில் நடந்திருக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், நிறைய ஆடியோ வீடியோ டேப்பு அது இதுன்னு ரொம்ப கன்றாவியாக இருக்கும் மாசி மாதம் முழுக்க. அதே மாதிரி நிறைய flight crash, space station, launching pad என்ன சொல்லுவோமோ அது, அதே மாதிரி பெரிய பெரிய ரகசியங்கள் எல்லாமே வெளியே வரக்கூடிய ஒரு நிலைமைகள் தான் இந்த மாசி மாதம் இருக்க போகிறது. எல்லா இடங்கள்லையும் நடந்திருக்கக்கூடிய அநியாயம் அக்கிரமங்கள்லாம் வெளியே வரும். ஒரு மனிதன் வெளியிடக்கூடிய ஒரு நிலைமைகள்ல தான் இது இருக்குது. அதனால் பொதுவாகவே மினிஸ்டர் லெவலில் இருக்கிறவங்க, எந்த இடத்தில் நீங்கள் எந்தெந்த இடங்கள்ல ரொம்ப பிரபலமாக இருக்கீங்களோ, செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்க, பொதுவாகவே வீட்டு தலைவர்கள் வரைக்கும் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது ஹெட் குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், டெல்லி ஆகட்டும், ஃபினான்ஷியல் கேபிட்டல் மும்பை ஆகட்டும், தமிழ்நாட்டில் சென்னை, பெங்களூர், அதே மாதிரி குஜராத்தில் அஹமதாபாத், இந்த மாதிரி நிறைய இடங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய இடங்கள்ல பிரச்சனை பிரச்சனை அப்படி ஒரு பிரச்சனை. கனிம வள சுரங்கங்களில் பயங்கரமான பிரச்சனை ஏற்பட்டுன்னு கால் பண்ணி அரெஸ்ட் பண்ணுவாங்க. நிறைய அரெஸ்ட்லாம் நடக்கும். நிறைய பேர் காணாமல் போயிடுவாங்க. சில பேர் வந்து என்ன சொல்கிறது, தேவையில்லாத விஷயங்களில் போய் மாட்டிக்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. சில பேர் இந்த உலகத்தை விட்டே போயிடுவாங்கங்கிற மாதிரி நிலைமைகள் இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய அவார்ட்ஸு ரிவார்ட்ஸ்லாம் வின் பண்ண நபர்கள்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல மாட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதில் மெயினாக வந்து தமிழ்நாடு லெவலில் பார்த்தீங்கன்னா சிவகங்கை, தேவக்கோட்டை, ராணிப்பேட்டை, தூத்துக்குடி, நெல்லை, நாகர்கோவில், செங்கல்பட்டு, அதே மாதிரி ஒரு பெரிய சிவஸ்தலத்தில் ஒரு பெரிய பிரச்சனையா, அதாவது ஒரு பூதாகரமான ஒரு பிரச்சனை, அரசியல் மேடை, அரசியல் கூட்டத்தில் ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனை, அதாவது தப்பான விஷயங்கள் வெளியே வருவதுங்கிற மாதிரி இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் கிடையாது, நியூஸுக்கு பஞ்சம் கிடையாது. ஆனால் நிறைய பொதுமக்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மாதமாக இருக்க போகிறது. யார் யாருக்கு பாசிட்டிவ் ஜாக்பாட் அப்படின்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லக்கூடியது கும்பராசி நண்பர்களுக்கு, துளாராசி நண்பர்களுக்கு, மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த மாசி மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்கப்படுது. மேஷராசி, சிம்மராசி, தனுசு ராசி நண்பர்களுக்கும் பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேருக்கு பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுற பிரச்சனை இப்போ தான் சால்வ் ஆகுது அப்படின்னு. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ராவணாசுரன் தன் பையனுடைய ஜாதகத்தில் நவகிரகங்களுமே பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கணும்னு சொல்ல, சனியுடைய லீலைகளால் பன்னெண்டாம் இடம் சனி போகிறதுனால அவருடைய பையனுக்கு அற்ப ஆயுளா அமைஞ்சுதான். இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி the same சுச்சுவே சுச்சுவேஷன். அஞ்சு கிரகம் பஞ்ச கிரகமும் போய் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது. மேஷத்துக்கு அதிர்ஷ்டம், மிதுனத்துக்கு பெரிய லக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு ஜாக்பாட். யாருக்குன்னா அவங்களோட வாழ்க்கை துணைக்கு ஜாக்பாட். அதே மாதிரி துலாத்துக்கு அதிகார தோரணை மிக்க பதவிகளும் கிடைக்கும். பெரிய பெரிய இடங்கள்லாம் ரீச் ஆகிற அளவுக்கு உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து மாறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு வேண்டாம்னு சொன்னாலும் மினிமம் உங்கள் பிரதர்ஸ் எல்லாரும் ஒன்று கூடுவீங்க. நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ரெண்டு மூணு ஆஃபர் கையில் வச்சுருப்பீங்க. கும்பத்துக்கு தலைமை பீடம், கும்பாபிஷேகம், கோவில் கும்பாபிஷேகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கும்பகோணத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் வெளியே வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய ராசிகளுக்கு நல்ல பலன்கள் இருக்கிறது. மற்ற ராசிகளுக்கு எல்லாருக்குமே பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும்.